நம்ம டீ கடைக்கு போயிட்டு டீ குடிக்கிறதுக்காக போகும்பொழுது அங்கே கண்ணாடி பாட்டிலில் உருண்டையாக நம்ம பார்ப்போம். அது வந்து பிளவுபட்ட மாதிரி இருக்கும். பார்க்கும்பொழுதே சாப்பிட்ணுன்னு தோணும். இதை டீக்கடை கஜுடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1/2 கப் அளவுக்கு சுகரு நான் வந்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் சோடா மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு முட்டையை உடச்சி நான் இதில் ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்சியில் கூட நம்ம வந்து முட்டை உடச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து சுகரு பவுட்ரு பண்ணுறோம் இல்லையா, அப்போவே கூட நம்ம வந்து இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் ஸ்பூனில் நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் நம்ம விருப்பம்தான். 1/2 கப் அளவுக்கு நான் வந்து ரவா சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு. நம்ம ஆயிலும் சேர்த்துக்கலாம், நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது 1/2 கப் அளவுக்கு நம்ம வந்து ரவா சேர்த்துட்டோம்ல, 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கலாம். இது போல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கோதுமை மாவு நம்ம வந்து சப்பாத்திக்கு செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தலை தலைன்னு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. சப்பாத்தி மாதிரி மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு மிதமான சூட்டில் இருக்கும் பொழுது நம்ம செஞ்சு வச்ச இந்த உருண்டைகளை சேர்த்துடணும். ரொம்ப ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மேல் பகுதி நல்லா தீஞ்ச மாதிரி ஆகிடும், உள்ளே வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆயில் ரொம்ப சூடாகாமல் இந்த மாதிரி போட்டால் பபிள்ஸ் வரணும். இது வந்து சரியான பதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இதை திருப்பி விட்டுக்கலாம். அதில் நல்லா ஹோல் ஓட்டை விடுறது நமக்கு நல்லாவே தெரியும் பார்க்கும்பொழுதே. அது தானாகவே தான் வரும். இப்போ திருப்பி போடும்பொழுது நல்லா தெரியும் பாருங்கள், அந்த ஓட்டை வீரல் விட்ட மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு.
இது டீக்கடை கஜுடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி முட்டைக்கோஸ் போண்டா அப்படி கூட சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து பேர் மாறும். அந்த பிளவுபட்டு நல்லா தெரியுது பாருங்கள். வெளியில் பார்த்தா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப சுகர் நம்ம சேர்க்க மாட்டோம்ல, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு டீக்கடை கஜுடா. நல்லாவே தெரியுது பாருங்கள். பார்க்கும் பொழுது சாப்பிடவும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது போல் இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.